நீலம் நினைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலை எடுத்து தேசமுய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாலன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தூக்கு சீர் திருத்தொண்ட தொகை விரிவாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதி குன்றைவாள் செக்கிடாரடி சென்னியிருத்துவாம். எல்லாம் வல்ல பெருமான் அருள்தரும் பன்னார்மொழி அம்மிடம் திரு நன்னாவுடையாருடைய திருவடிகளை அருள்தரும் பெருங்கருணை நாயுடமர் அவிநாசி அப்பருடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, எம் பெருமக்கள் ஞானாசிரிய பெருமானுடைய திருவடியில் எல்லாம் மனமொழி மெய்களாலை வணங்கி, அடியார் பெருமக்களுடைய திருவடியில் எல்லாம் மனமொழி மெய்களாலை வணங்கி வருகின்றேன். அன்பார்ந்த சிவனேஸ்வரர்களே, இன்று மார்கழி மாதம் பாவை நோன்பு நடக்கக்கூடிய காலம். அது மார்கழி பாவை நோன்பு என்று சொல்லுவது திருவாதிரைக்கு முந்தைய 10 நாட்கள், திருவாதிரையிலிருந்து முன்னாடி 10 நாள், அதுதான் பாவை நோன்பு அப்படிங்கிறது. அதாவது சதய நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்து வரைக்கும் இருக்கக்கூடிய 10 நாட்கள், அதுதான் உற்சவ அந்த காலம்தான் நோன்பு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்கழி முழுவதுமே இருக்கிறவங்க இருக்கலாம். ஆனா அந்த திருவெம்பாவை மட்டும் பாடணும் அப்படிங்கிறது எப்போ வந்தது அப்படின்னா அந்த 10 நாள் தான். மற்ற திருவாதிரையிலிருந்து மீண்டும் நம்ம எப்பவும் போல நம்ம 12 திருமுறைகள் எல்லாம் பாடுவது வழக்கம். இந்த காலத்துல வந்து அந்த காலத்துல இருந்து இந்த நோன்பு காலத்துல சிவ பூஜையும் சரி, அதே மாதிரி பரார்த்த பூஜை ரெண்டுமே நமக்கு வழிபாடு பாராயணம் எல்லாமே திருவெம்பாவை மட்டும்தான். 20 பாட்டு தான், அதுலயே எல்லாம் இருக்கு. திருவெம்பாவிலேயே இல்லாததே இல்லை. இறைவனுடைய பெருமை இருக்கு, அடியாருடைய பெருமை இருக்கு. இப்படி அந்த பெண்கள் எல்லாம் பாடிக்கொண்டு செல்வது போல அமையப்பெற்ற திருப்பகுதி திருவாதிரைக்கு அப்படின்னு சொல்லி சைவத்துல ஒரு பெரிய சிறப்பு உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நட்சத்திரம். திருவோணம் வந்து திருமாலுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா திருவாதிரை ஆதிரை நாள் காணாது போதிய பூம்பாவா என்று சொல்லி பூம்பாவை பதிகத்திலே இருக்கு. ஞானசம்பந்த பெருமானே பாடியிருக்கிறார். சைவத்துல 10 விழாக்களை சொல்றார். அதுல திருவாதிரை என்று சொல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஞானசம்பந்த பெருமான் அவதரித்தது திருவாதிரை தான். ஆதிரை நாள் திசை வழங்க அப்படின்னு சொல்லி சொல்வார். அருக்கன் முதல் கோல் அனைத்தும் அழகிய உச்சங்கள். அவர் அவதாரம் செஞ்சது ஆதிரை நாள்ல. திருவாதிரை நாள்ல தான் ஞானசம்பந்த பெருமான் அவதாரம் செஞ்சது. ஞானசம்பந்த பெருமானுக்கு உமையம்மை திருமுலைப்பால் கொடுத்ததும் திருவாதிரை தான். அதே மாதிரி PERIYAPURNAM ஆரம்பிச்சதும் திருவாதிரையில தான். PERIYAPURNAM நிறைவாகி அரங்கேற்றமானதும் திருவாதிரை நட்சத்திரம் தான். சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய அப்பா சடையநாயனார் திருவடி அடைஞ்சதும் திருவாதிரை தான். திருவாதிரை அன்றைக்கு அவருக்கு குரு பூஜை. விரல்மிண்ட நாயனார் அதே மாதிரி அவர் திருவடி அடைஞ்சதும் திருவாதிரை நட்சத்திரம் தான். இப்படி திருவாதிரைக்கு பல சிறப்புகள் சைவத்துல இருக்கு. அந்த வகையில திருவாதிரை வழிபாடு அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இருக்குது. மார்கழி நீராடல் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேரு. இது பரிபாடல் எல்லாம் கூட இது சங்க இலக்கியங்கள்ல கூட சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி நீராடல், அதே மாதிரி தை நீராடல் என்று சொல்லி எல்லாம் இருக்கு. அதாவது திருமணமாகாத கன்னி பெண்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பெருமானை வழிபாடு செய்யக்கூடியது அந்த மார்கழி நோன்பு.
திருமணமாகாத பெண்கள் ஒவ்வொருத்தரா துயில் எழுப்பி அதற்கு பிறகு அந்த குளத்திலே போய் நீராடி பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே நீராடுவது, அப்புறம் இறைவனுடைய ஆலயத்திலே சென்று வழிபாடு செய்வது என்று சொல்லி இப்படிதான் நமக்கு இது அமையப்பெற்றிருக்கு. இந்த திருவெம்பாவை எங்க பாடப்பட்டது அப்படின்னா திரு annamalai யில பாடப்பட்டது. நம்முடைய வாதவூரடிகள், அதாவது மணிவாசக பெருமான் திருப்பெருந்துறையில இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு அங்கிருந்து பெருமானுடைய திருவருளால அவர் வந்து சாமியினால் ஆட்கொள்ளப்பட்டு அவருக்கு உபதேசம் எல்லாம் பண்றார் பெருமான். மந்திர உபதேசம் சிவாய நம பண்ணி திருவடி தீக்கையும் கொடுத்து அதற்கு பிறகு அங்க கூட இருந்த அடியார்கள் எல்லாம் அந்த பொய்கையில வந்து ஒரு நிறுத்தமாம் பொய்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொய்யார் தடம் பொய்கைன்னு நமக்கு இதுல வரும் நம்ம இப்ப திருவெம்பாவில. அந்த பொய்கையில ஒரு அக்கினி தோன்றும். அதுல எல்லாரும் புகுந்து என்னுடைய திருவடிக்கு வாங்கன்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் அதே மாதிரி அவர் சொன்ன காலத்துல இறைவனே தாங்க குருநாதரா வர்றார். அப்படி அந்த காலத்துல எல்லாரும் வந்து திருவடி அடைகின்ற பொழுது மணிவாசக பெருமானும் வர்றார். அந்த ஜோதியில புகுந்து இறைவன் திருவடி அடையலான்ட்டு. அப்ப மாணிக்க வாசக பெருமானை மட்டும் பெருமான் என்ன செய்யறார் அப்படின்னா, திருப்பெருந்துறை பெருமான் நீ கொஞ்ச நாளைக்கு இரு அப்படின்னு சொல்லி சொல்றார். நீ இங்க ஜோதியில புக வேண்டாம், தில்லையம்பதிக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். சிதம்பரத்துக்கு வர சொல்றார். நாயினேனே நலமொழி தில்லையுள் கோலமார்தரு பொதுவினில் வருகை என என்று சொல்லி கீர்த்தி திரகவல்ல பாடுறார். நீ அங்க வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அவருக்கு கொஞ்சம் வருத்தம். கூட இருந்த அடியாரெல்லாம் பெருமான் திருவடி அடைஞ்சிட்டாங்க. ஆட்கொண்ட குருநாதரும் போயிட்டாரு. gurunathar சிவபெருமானே எங்க குருநாதரை ஆட்கொண்டது போயிட்டாரு. இப்படி தனிமையில இருக்கிறாரு, ஒருத்தர் மட்டும் இருக்கிறார் அவர். அதனால அங்கிருந்து அவர் என்ன செய்யறாருன்னா உத்தரகோசம் அங்க போறார். இறைவன் உத்தரகோசம் மங்கையில அவருக்கு காட்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். போய் தேடு தேடுன்னு தேடுறார், சாமி கிடைக்கல. உத்தரகோசம் அங்க முழுவதும் ஆலயத்துல வழிபாடு செய்து அங்க பெருமான் காட்சி கொடுப்பார்னு எதிர்பார்த்தாரு, காட்சி கிடைக்கல. அப்பதான் வந்து நீத்தல் விண்ணப்பம் பாடுறார். நீத்தல் விண்ணப்பத்துல என்னன்னா, கடையவனே என்னை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் அப்படின்னு. என்னை விட்டுருவியா பெருமானே, நீங்க காட்சி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்ப உங்களுடைய காட்சி காண முடியல, விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கி கொள்ளேன்னு சொல்லி அந்த பதிகத்துல பாடுறார். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனை விட்டுடுதி கண்டாய், விரல் வேங்கையின் தோல் உடையவனே மண்ணு முத்தரகோசம் அங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கி கொள்ளே. பெருமானிடத்துல நம்ம வந்து விண்ணப்பம் வைக்கக்கூடிய பாடல் அதெல்லாம். நான் கடைசியா நம்மளால ஒண்ணும் முடியாது இல்லைங்களா? எல்லாம் நம்முடைய உடலெல்லாம் தளர்ந்து மனமெல்லாம் சோர்வடைஞ்சு அப்படி இருக்கிற காலத்துல நமக்கு யாரு இருக்கிறாங்க? பெருமான் கிட்டதான், பெருமான் தான் இருக்கிறார். அதான் வந்து அந்த நீத்தல் விண்ணப்பத்துல அது மாதிரி சொல்றார். அதற்கு பிறகு இறைவன் காட்சி கொடுத்து அவருக்கு அட்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய அந்த எண் வகை சித்திகள் கொடுக்கிறார். அந்த அட்டமா சித்திகள் பெற்று அதற்கு பிறகு பல தலங்களை எல்லாம் வழிபாடு செய்து கொண்டு அவர் எங்க வர்றாரு?
திருக்கழுக்குன்றத்துக்கு வர்றார். திருக்கழுக்குன்றத்துக்கு வருகின்ற பொழுது அங்க பெருமான் குருநாதராக காட்சி கொடுக்கிறார். குருநாதராக காட்சி கொடுத்து அதற்கு பிறகு மறைஞ்சிடுறார். கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிடுறார். அதற்கு பிறகு அங்கிருந்து அவர் மீண்டும் வந்து திருவாரூர் போன்ற தலங்களை வழிபாடு செய்து கொண்டு அப்படியே சீர்காழி வந்து வழிபாடு செய்து கொண்டு சீர்காழியில பிடித்த பத்து பாடுறார். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றியந்தனக்கு வம்பனப்பழுத்து குடிமுழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கடலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியேன்னு சொல்லி அந்த பிடித்த பத்து சீர்காழியில பாடுறார். அதற்கு பிறகு மீண்டும் தலங்கள் வழிபாடு செய்வதற்காக செல்லுகின்ற பொழுது திருவண்ணாமலை வர்றார். திருவண்ணாமலை வந்த காலம்தான் இந்த மார்கழி மாசம். அப்படி மார்கழி மாசம் திருவண்ணாமலையில் வந்து கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறார். யார்? மணிவாசக பெருமான் தங்கி இருக்கிறார். அப்படி தங்கி இருக்கிற பொழுது இளம் பெண்கள் எல்லாம் ஒரு காலையில வைகரையில ஒரு 4 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அப்படியே துயில் எழுப்பி கொண்டு அந்த பெண்கள் எல்லாம் அப்படியே வாயில முணுமுணுத்து கொண்டு பெருமானுடைய நாமாவளியை சொல்லி கொண்டு அப்படியே வலமா அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போற காட்சியை பார்க்கிறார் மணிவாசக பெருமான். என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன பாடுறாங்கன்னு அவருக்கு தெரியாது. ஆனா ஏதோ இறைவனை பத்தி தான் அவங்க பாடுறாங்க அப்படின்னு சொல்லி அப்ப பாடியதுதான் இந்த திருப்பதிகம். மார்கழி மாசம் இந்த நோன்பு காலத்துல திருவாதிரை ஒட்டி வரக்கூடிய காலத்துல பாடுனதுதான் இந்த ஆதியும் அந்தமில்லா என்று சொல்லக்கூடிய இந்த திருப்பதிகம். இதுதான் மணிவாசக பெருமான் நமக்கு அங்கிருந்து பாடுறார். இதுல என்னன்னா நமக்கு சைவத்துல 12 திருமுறைகள் இல்லைங்களா? 12 திருமுறைகள்ல திருவாசகம் 8ஆம் திருமுறை, திருவாசகம் 8ஆம் திருமுறை. திருவாசகத்தினோட மணிமுடியாக இருக்கக்கூடியதான் திருக்கோவையார். ஆமா, ஏன்னா திருவாசகம் நீங்க முழுவதும் படிக்க முடியல அப்படின்னா இந்த திருவெம்பாவை மட்டும் படிச்சா கூட போதும். ஆமா, அந்த பலன் அப்படியே கிடைக்கும். அதான் பாவை பாடிய வாயால் கோவை பாடுகன்னு இறைவனே கேட்டது. பாவை அப்படின்னா திருவெம்பாவை. திருவாசகம் பாடிய வாயால் உன்னுடைய திருக்கோவையார் எனக்கு பாடுன்னு சொல்லி இறைவன் கேட்கல. பாவை பாடிய வாயால் கோவை பாடுகன்னு திருவெம்பாவை பாடிய உன்னுடைய திருவாயின் மூலமாக எனக்கு திருக்கோவையார் பாடுக அப்படின்னு சொல்லி இறைவனே வேண்டி கேட்டதாக பெரியவங்க சொல்லுவாங்க. அவ்வளவு பெருமையுடையது இந்த திருவெம்பாவை. நீங்க இந்த நோன்பு காலத்துல 10 நாளைக்கு அது மட்டும்தான் பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆன்மார்த்த பூசை, சிவ பூஜை எல்லாத்துலயுமே ஆன்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜை ரெண்டுலயுமே நம்ம வழிபாடு செய்யக்கூடியது இந்த காலகட்டத்துல திருவெம்பாவை தான். அதாவது ஒரு நாளைக்கு இந்த 12 திருமுறை முற்றோதல் செய்யறேன்னு சொல்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு 50 பாடல் பாடுவாங்க. 50 பாடல்லாம் 5 பதிகம். அப்படி 5 பதிகம் பாடிட்டு வந்தா ஒரு வருஷத்துல ஒரு 12 திருமுறை நிறைவு செய்யலாம். அடியேன் ஒரு முறை படிச்சிருக்கிறேன் அந்த மாதிரி. அது மாதிரி தொடர்ந்து படிப்பாங்க. சிவகணி ஐயெல்லாம் தொடர்ந்து படிப்பார். தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கிறது. 10 முறை கூட 10-15 முறை கூட படிச்சிருவாங்க. ஒரு வருஷத்துக்கு முடியும். ஒரு நாளைக்கு 50 பாட்டு அப்படின்னா, அப்படி ஒரு நாளைக்கு 50 பாடல் 12 திருமுறை பாடுறவங்க கூட இந்த நோன்பு காலத்துல திருவெம்பாவை தான் பாடுவாங்க. அவ்வளவு சிறப்புடையது திருவெம்பாவை. காஞ்சிபுரத்துல சிவஞான முனிவர் தங்கி இருக்கிற பொழுது, சரி திருவெம்பாவை பாடுனா சரிங்களா, அடியார் 63 நாயன்மார் திருவடி வணங்கணும் இல்ல, அது எப்பொழுதும் அது குரு வணக்கம் நமக்கு, அது இல்லாம இருக்கக்கூடாது நம்ம அடியார்கள். அதனால அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிற பொழுதுதான் அவர் என்ன செஞ்சார்னா, திருத்தொண்டர் திரு நாமக்கோவை அப்படின்னு சொல்லி ஒண்ணு பாடினார். ஏன்னா திருமுறை காப்பிடுதல்னு பேர் அதுக்கு. திருமுறை காப்பிடுதல்னா திருமுறை வந்து இந்த காலத்துல திருவெம்பாவை மட்டுமே பாடுவது இந்த 10 நாள்ல அப்படின்னா, இப்ப 63 நாயன்மார் திருவடி எப்படி வணங்குறதுன்னா நாமக்கோவைன்னு ஒண்ணு அவர் பாடினார். எல்லாரும் கேட்கறாங்க அடியாரெல்லாம் அப்படின்னு சொல்லி திருத்தொண்டர் திரு நாமக்கோவை 63 நாயன்மார்களுடைய பெயர் வரும். அதே மாதிரி 9 தொகையடியாருடைய பெயர் 72 பேரும் அதுல வரும். அப்படி ஒரு பதிகம் இருக்குது. நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருந்தேன், ஆனா எனக்கு சரியா நினைவு இல்லை. நேற்று கூட நம்ம அப்பரடிகள் திருக்கூட்டத்தில் அதான் படித்தோம் இல்லைங்களா? அதனால திருத்தொண்டர் திரு நாமக்கோவை இந்த காலத்துல தினசரி நம்ம ஓதணும். அதே மாதிரி திருவெம்பாவை தான் நம்ம முக்கியமா திருவெம்பாவை தான் நம்ம பாடணும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்த வழிபாடு இங்க மட்டும்தானா, தாய்லாந்து போன்ற நாடுகள்லையும் இந்த வழிபாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தம் 20 பாட்டு. 20 பாட்டை நாம வந்து பாட முடியாது, பார்க்க முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கின்ற பொழுது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாடலாம். திருவாசகம் அமையப்பெற்றது எப்படின்னா, முதல்ல அகவல் எல்லாம் ஒன்னா சேர்த்தாங்க. அகவல் அப்படின்னா இத்தனை பாட்டுன்னு இல்லாம அப்படியே தொடர்ந்து பாடிட்டு வர்றதுக்கு பேர் அகவல். அது எத்தனை பாட்டுல எத்தனை வரியில வேணாலும் முடியும். அகவல் முதல்ல சிவபுராணம், அது ஒரு அகவல் தான். அப்புறம் அண்டப்பகுதி, கீர்த்தி திருவகவல், அண்டப்பகுதி, போற்றி திருஅகவல், இதெல்லாம் வந்து அகவல் முறையில் அமையப்பெற்றது திருவாசகத்துல. அதற்கு அடுத்தது 100 பாட்டுகளை கொண்டது திரு சதகம். திரு சதகத்துல சதம்னா 100 இல்லையா, அதனால 100 பாட்டு. அதற்கு அடுத்தது 50 பாட்டு நீத்தல் விண்ணப்பம். இப்ப சொன்னோம் இல்லையா, இந்த உத்தரகோச மங்கையில பாடியது நீத்தல் விண்ணப்பம் 50 பாட்டு. அதற்கு பிறகு 20 பாட்டு. அதுல 20 பாட்டுல முதல் பதிகம் தான் நமக்கு திருவெம்பாவை, 6வது திருப்பதிகம் இல்லைங்களா? அதற்கு பிறகு 10 10 பாட்டு. இது 10 10 இருக்கும், 18 10 வரும்னு நினைக்கிறது. இப்படிதான் நமக்கு அமையப்பெற்றிருக்கிறது.
இதுல முதல் பாட்டு, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதிய யாம்பாட கேட்டையும் வாழ்தடங்கர் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கள் வாழ்த்திய வாழ்த்திய ஒளிவாய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமொழி மேல் நின்றும் புரண்டு மிங்கன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இது வந்து என்னன்னா, இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்துக்கிறாங்க. இன்னைக்கு இன்ன முந்தின நாளே பேசி வச்சுக்கிறாங்க. காலையில எல்லாரும் 4:30 மணிக்கு எழுந்திருச்சு பொய்கையில போய் நீராடி அதற்கு பெருமானை வழிபாடு செய்யணும்னு மூணு பெண்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு அடுத்த நாள் காலையில அதுல கொஞ்சம் விழிப்பா இருக்கிற பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா எழுந்திருச்சுக்கிறாங்க. அந்த எழுந்திருத்த பெண்கள், எழுந்த பெண்கள் வந்து உறங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்களை போய் எழுப்புறாங்க. எழுந்திருச்சு விழிப்பா இருக்கக்கூடிய பெண் ஒண்ணு, உறங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண் ஒருத்தி. அவ எழுந்திருக்கிறதே இல்லை. ஏன் எழுந்திருக்கிறது இல்லைன்னா அவளுக்கு படுக்கையில ரொம்ப விருப்பம், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். அந்த சாமியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நேரம் கிடைச்சா போய்க்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. ஆனா இந்த பெண் எப்படின்னா அதெல்லாம் அப்புறம்தான், முதல்ல அந்த நேரத்துல பெருமாளை வழிபாடு செய்யணும், வைகறை பொழுதுல வழிபாடு செய்யணும். அது அந்த பெண்ணுடைய ஆர்வம். இப்படி அவ எழுப்புறாங்க, அந்த பெண் எந்திரிக்கிறது இல்லை. இன்னொரு பெண் எப்படின்னா வீதியில பாடிட்டு வருவாங்க. அப்படி வீதியில போற பொழுது பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் பாடிட்டு வர, ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதி யாம்பாட கேட்டையும் வாழ்ந்து, இந்த மாதிரி எல்லாம் பாடிட்டு போறதை கேட்கிறாவ. அவளை யாரும் போய் எழுப்பல. பாடிட்டு போறதை கேட்டவுடனே அவளே எந்திரிச்சு வரான். அவனால அதை கேட்ட உடனே, இறைவனுடைய பெருமைகளை கேட்ட உடனே அவனால் அந்த படுக்கையில படுத்திருக்க முடியல. ஏன்னா அவ அவ்வளவு பரிபக்குவமா இருக்கிறா. பெருமான் பெருமைகளை கேட்டதுக்கு பிறகு நமக்கு இந்த படுக்கை வேணுமா அப்படின்னு சொல்லி புரண்டு புரண்டு அழுகிறா, விம்மி விம்மி அழுகிறா. அந்த படுக்கையிலிருந்து எழுந்திருச்சு அப்புறம் இவங்களோட வழிபாட்டுக்கு வர்றான். இப்படி ஒரு பெண்ணுங்க. அதான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வீதியில பாடிட்டு போனோம், அதை கேட்டு ஒருத்தி வந்து விம்மி விம்மி அழுது அந்த படுக்கையெல்லாம் உதறி தள்ளிட்டு எங்களோட வந்தா. ஆனா நீ, நான் உங்களை வீட்டுல வந்து நாங்க கதவு தட்டி எழுப்புறோம், ஆனா நீ வந்து படுக்கதான் முக்கியம்னு அப்படி இருக்கிறியே, உன்னுடைய காது என்ன செவிட்டு காதா, வன் செவியோ அப்படின்னு, காதே கேட்கலையா, உனக்கு காது இருந்தாலும் அது செவிட்டு காதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பெருமான் எப்படிப்பட்டவன்? சாதாரணமானவரா? ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதின, திருமாலும் பிரம்மனும் காண முடியாத பெருமையுடையவன் பெருமான். ஆதி அப்படின்னா தோற்றமும் கிடையாது, அந்தம் அப்படின்னா ஈரும் கிடையாது. யார் ஒருவனுக்கு தோற்றம் இல்லையோ அவனுக்கு தான் ஈர் இல்லை. ஆமா, எல்லாத்துக்கும் முன்னதாக இருந்தவன் பெருமான். முன்னவர்க்கு முன்னவனே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருமானுக்கு மேல மூத்த பொருள் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா இந்த உலகம் இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது, அவனுடைய சக்தியினால் தோற்றுவிக்கப்பட்டது. அப்படிங்கிற பொழுது தோற்றுவிக்கக்கூடிய பொருள் பழமையா இருந்தா தான் புதுசான பொருளை தோற்றுவிக்க முடியும். அதுதான் சொல்றாங்க. அப்படி பழமையான பெருமான், முன்னவனாக இருக்கக்கூடியவன், ஆதியும் அந்தமும் இல்லாத இருக்கக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா சிவபெருமான் ஒருவன் தாங்க. அதுதான் அந்த பாட்டுல வந்து ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளர்தியோ என்று சொல்லி, அதாவது ஒளி பொருந்தி அகலமான கண்கள் உள்ள அழகையே எங்கள் பாவை போன்ற நங்காய். பாவைனா ஒரு சிலை போல இருக்கக்கூடிய அழகான பெண், அதனால பாவை அப்படின்னு சொல்லி நங்காய். நாங்கள் கூறுவதை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வாயாக. பெருமான் எப்படிப்பட்டவன்? தோற்றமும் இறுதியும் இல்லாத பெருமான், ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி. அது எப்படி பெருமான் இருக்காரு? ஜோதி பிளம்பா இருக்கிறார். திருவண்ணாமலையில ஜோதி பிளம்பு தான் மலையா இருக்குதுங்க. திருவண்ணாமலையில தான் இது பாடப்பட்டது. திருவண்ணாமலை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். முட்டி மோதிட்டு கோயிலுக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துட்டா போதாது. திருவண்ணாமலைன்னு போனா கிரிவலம் வரணும். அதுதான் கிரி, அந்த மலை தான் சாமிங்க. அரையணை நல்லூர்ல ஞானசம்பந்த பெருமான் இருக்கிறார். அரையநல்லூர்ல இருந்து அவர் அந்த மலையை பார்த்தா அவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, பெருமானுடைய வடிவு தோன்றியது அப்படிங்கிறாரு சேக்கிழார் பெருமானுங்க. வடிவ சாமியினுடைய வடிவம் அப்படியே அந்த மலையில தெரிஞ்சுதான் அவருக்கு. அதாவது திருமாலும் பிரம்மனும் நான் பெரியவனா நீ பெரியவனான்னு போட்டி இருக்கிற பொழுது அப்ப சாமி என்ன பண்றாரு அப்படின்னா, என்னுடைய திருமுடியும் திருவடியும் திருமுடி யாரு பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி சொல்ற பொழுது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ஒருத்தர் பன்றியாக அவதாரம் எடுத்து நிலத்தை குடைஞ்சு போனார், இன்னொன்னு அன்னப்பறவையா அவதாரம் எடுத்து மேல போனாங்க. ரெண்டு பேரும் பார்க்க முடியல. அப்ப பெருமான் இருந்த கோலம் என்னன்னா அனல் பிளம்பா காட்சி கொடுத்தார். அந்த அனல் பிளம்பு என்னாச்சுன்னா அப்படியே மலையா மாறுச்சு. அதுதான் திருவண்ணாமலை. அதுக்கு பேரே சோனசைல மலைன்னு பேரு. சோன மலைன்னு, அதாவது சோனன்னா அக்னி பிழம்பு இல்லைங்களா? அப்படி பெருமான் காட்சி கொடுத்து அந்த அனல் பிழம்பு தான் மலையாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய மலை வழிபாடு செய்ய முடியாதுங்கிறதுக்காக கோயில் அமைச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதானே ஒழிய. அங்க வந்து திருவண்ணாமலையில நீங்க கோயிலுக்குள்ள போகாத போனா பரவாயில்ல, 7 மணி நேரம் எல்லாம் லைன்ல போய் நின்றுட்டு இருக்க வேண்டாம். 3 மணி நேரத்துல மலையை சுத்தி வந்துடலாம். 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல மலையை சுத்தி வந்துடலாம். திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கிரிவலம் வரணும். ஆமாங்க, கிரிவலம் வருவதுதான் சிறப்பு. முடியாத கருவிகரணங்கள் நல்லா இருக்கிறதுக்குள்ள பண்ணிட்டா தான். கால் வலிக்குதுங்க, கை வலிக்குது, அதெல்லாம் போக முடியாது. நல்லா இருக்கிற போதே வழிபாடு செஞ்சுட்டா தான் ஆச்சு. அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் நின்று மலையை பார்த்து அப்படியே வணங்கிட்டு வந்துட வேண்டியதுதான், வேற வழி இல்லை. இப்பெல்லாம் ஏராளமான கூட்டம் வருதுங்க திருவண்ணாமலைக்கு. கிரிவலம் வர்றது கம்மியா தான் வராங்க. அந்த பௌர்ணமிக்கு மட்டும்தான் அதிகமா வராங்களே ஒழிய மற்ற நாள்ல பௌர்ணமியில மட்டும்தான் கிரிவலம் வரணுங்கிறது இல்லை, எப்ப வேணாலும் வரலாம். நம்ம பௌர்ணமியில மட்டும்தான் வரணுங்கிறது கிடையாது, எப்ப வேணாலும் கிரிவலம் வரலாம். ஏன்னா இறைவனே அங்க கிரியா மலையாதான் இருக்கிறார். அதனால அப்படிப்பட்ட பெருமான் தோற்றமும் இறுதியும் இல்லாத சோதி பிழம்பாக இருக்கக்கூடிய பெருமான் annamalai பெருமான் இல்லைங்களா? அப்படி அவனுடைய பெருமையில நாங்க பாடிட்டு வரோம் இல்லையா? அப்படி அவனுடைய பெருமைகளை பாடிட்டு வருகின்ற பொழுது மாதே வளர்தியோ வன் செவியோ நின் செவிதான் அப்படின்னா, உன்னுடைய காது செவிட்டு காதா? அவனுடைய பெருமைகளை பத்தி பாடிட்டு வர நீ எழுந்திருக்காம இப்படி படுத்திருக்கிறிய, படுக்கையில படுத்திருக்கிறியே என்று சொல்லி, அதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்துரை போய் இறைவனுடைய திருவடியை நாங்க வாழ்த்தக்கூடிய வாழ்த்து ஒருத்திக்கு நாங்க வீதியில தான் பாடிட்டு வந்தோம். ஆனா அந்த பெண்ணுக்கு காது கேட்டு அவ என்ன செஞ்சா, விம்மி விம்மி மெய் மறந்து போதா ரமளியின் மேல் நின்றும் புரண்டும் எங்க அவளால படுத்து தூங்க முடியல. இறைவனுடைய பெருமைகளை கேட்டு அவளை எழுந்திருச்சு வந்தா. இப்படி சிவபக்தி மிகுந்த ஒருத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மலர்கள் நிறைந்த மஞ்சத்தை நின்றும் புரண்டு எழுந்து பக்தியால் தேம்பி தேம்பி அழுது தன் வயம் இழந்து வேறு எந்த ஒரு செயலுமின்றி இவ்வாறு கிடந்தால் எங்கள் தோழியாக நின் தன்மை இவ்வாறு உள்ளது. அவ வந்து நாங்க வீட்டுல போய் அழைக்கல, ஆனா அந்த பெருமைகளை கேட்டு அவளே வந்து இப்படி எல்லாம் இருந்தா, நீ எங்களுக்கெல்லாம் தோழியாக இருந்தாலும் இப்படி படுத்திருக்கிறியே என்று சொல்லி அந்த பெண்கள் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் முதல் நாளே அவங்க இத்தனை மணிக்கு போகணுங்கிறதுல ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க. ஆமா, இறைவனுடைய பெருமை சொல்றார், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி அப்படின்னு. பெருமானுக்கு வந்து தோற்றமும் கிடையாது, அழிவும் கிடையாதுங்க. பதிப்பொருளுக்கு வந்து இறைவனுக்கு மட்டும்தான் தோற்றம், அழிவில்லாத ஒரே பரம்பொருள் சிவபெருமான் மட்டும்தாங்க. எல்லா கடவுளுக்கும் ஜெயந்தி உண்டு. கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஜெயந்தின்னு என்ன? பிறந்த நாள். சிவபெருமானுக்கு எங்காச்சும் யாராச்சும் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்ப எந்த ஒரு பொருள் தோற்றம் இல்லையோ அந்த பொருளுக்கு தான் அழிவு இல்லை. மற்ற எல்லாம் தோன்றிய பொருள் அத்தனை அழிந்துதான் ஆகணும், அதான் நியதி. தோற்றமும் அழிவும் இல்லாத ஒரே ஒரு பரம்பொருள் யாருன்னா சிவபெருமான் மட்டும்தான். இந்த அரும் பெரும் சோதி அப்படின்னு சொல்லி சொல்றது. வள்ளல் பெருமான் அதே தான் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆமா, அதனால இப்படி இறைவன் ஒருவன் தான் அந்த பெருமையுடையவன் என்று சொல்லி, பெருமான் தான் வியாபகம். விஸ்வநாதன் என்ன தெரியுங்களா? உலகம் பூரா பரவி இருக்கிறவன் அர்த்தங்க. விஸ்வநாதன்னா வியாபகத்தன்மையுடைய.